இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் தர்பூஸ் போட்டிருக்கோம். தர்பூஸ் போட்டு இன்னையோட சரியாக ஒரு அறுபது நாள் ஆகுது. அறுபது நாள் காய் வந்து என்ன சைஸ் வந்துருக்குன்னு பாருங்கள். இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டுலேருந்து ஒம்பது கிலோ வரும். இந்த நம்ம தர்பூஸ் போட்டு கட் பண்ணுற பீரியட் டைம் எப்போனா கரெக்டாக ஒரு எழுபது நாள், எழுபத்தஞ்சாவது நாள்லேருந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து அறுபது நாள் ஆகுது. இன்னும் ஒரு பத்து நாள் விட்டு கட் பண்ணுற ஸ்டேஜ் இது. இந்த தர்பூஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஸ்டேஜாக கட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா பத்து கிலோலேருந்து பத்து கிலோலேருந்து ஒரு ஏழு கிலோ அது வரையுமே ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். செகண்ட் ஸ்டேஜ் வந்து ஒரு அஞ்சுலேருந்து மூணு, அது செகண்ட் ஸ்டேஜ். தேர்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக கொல்லை விட்டுருன்னு சொல்லுவாங்க. அப்படியே வந்து கழனி கணக்காகவே வாங்கிடுவாங்க. அதில் வந்து ஒரு டன்னு வரலாம், இல்லை ரெண்டு வரலாம், இல்லை அரை டன் கூட வரலாம். அது வந்து பார்த்திங்கன்னா கழனி கணக்காகவே பேசி எடுத்துப்பாங்க. அது வந்து மூணாவது ஸ்டேஜ். மூணு ஸ்டேஜும் அறுத்து முடிஞ்சிட்ட பிறகு நம்ம மாடு இருக்குது வீட்டில், ஒரு மூணு நாலு மாடு. அந்த மாடு விட்டு நம்ம ஃபுல்லாக மேய்ச்சிடும். அது வந்து மாட்டுங்களுக்கு தீனி செலவாகும். மற்ற கழனியில் எங்கேயும் மேயாத ஃபுல்லாக நம்ம கழனி சுற்றி எங்கெங்கே போட்டு இருக்கிறோமோ அது வரைக்கும் அந்த மூலையிலேருந்து ஃபுல்லாக நம்மளுக்கு தான் தர்பூஸ் போட்டுக்கிறது. அது வரைக்குமே மாடுகள்லாம் மேய்ஞ்சிரும். அடுத்து நம்ம கோழி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து கோழியை பற்றி தான் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுன்னு இருக்கோம். கோழிங்களுக்கு ஃபீடு காஸ்ட்டு எந்த வகை வகையில் கம்மி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு ஒரு டைமும் இந்த பழம், வெள்ளரி பழம் அதெல்லாம் போடுவோம். அந்த மாதிரி டைமில் வந்து ஃபுல்லாக அறுத்து முடிஞ்சிட்டு பிறகு இதோட டேமேஜு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கோழிங்களுக்கு தான். இதோட டேமேஜு, வெள்ளரி பழம் போட்டால் அதோட டேமேஜு எல்லாமே, கலகா போடுவோம், அதோட செடி வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் நேப்பியர் போட்டு வரணும். இது வந்து புல்லு இல்லாத டைமில் இந்த மாதிரி வெயில் காலத்தில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட மாட்டு கோட்டை கோழி கொட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழை மரத்துக்கு பின்னாடி இருக்குது. நம்மக்கிட்ட இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருபது கோழி இருக்குது. இருபது கோழிலேருந்து நூறு கோழியாவோ இல்லை இரநூறு கோழியாவோ டெவலப் பண்ணுறது வந்து அதுதான் நம்ம அச்சீவ்மெண்ட்டாக வச்சுருக்கிறோம். ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இதை கழித்து வந்து நம்ம பார்ப்போம். இது எல்லாமே இந்த மாதிரி யூஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம வந்து ஃபீடு காஸ்ட்டு மாடுகளுக்கு எல்லாத்தையுமே குறைஞ்சி இதுவாக இருக்கும். இந்த மாதிரி கழனி எதுவுமே இல்லாத இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒரு ரூபான்னா கூட அதில் வந்து எக்ஸ்ட்ரா போச்சுன்னா பிஸ்னஸ் லாஸ் தான். இது வந்து தர்பூசணி பற்றியும் சொல்லியாச்சு, மாடு பற்றியும் சொல்லியாச்சு, நம்ம கோழி பற்றியும் சொல்லியாச்சு. நம்மளோட யூசேஜ் வேஸ்டேஜ் வந்தால் மாடு கோழி ஆக மொத்தம் ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்.
இந்த மாதிரி ஒரு விவசாயம், ஒரு பண்ணை, இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா விவசாயத்தில் லாபம் ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் லாபம் அதிகமாக இருக்கும். அவ்வளோதான் சொல்லுவேன். நம்ம K S Farmer Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வந்து அடிக்கடி போட லைக் பண்ணுங்கள்.